Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போகி பண்டிகை அன்று மறந்தும் இந்த தவறுகளை செய்யாதீர்கள். இந்த மூன்று பொருட்களை கடனாக கூட சரி, நீங்கள் இல்லைன்னா தானமாக கூட சரி, கண்டிப்பாக போகி அன்று கொடுக்கக்கூடாதுங்க. மகாலட்சுமி தாயார் நம்மை விட்டு வெளியே சென்று விடுவாள். மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக கோபம் கொள்ளுவார். ஏன்னா இந்த மூணு பொருளையும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாள். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருள். அதனால் இந்த மூணு பொருளை கண்டிப்பாக போகி அன்னைக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அது என்ன பொருள் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். போகி பண்டிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழையன கலைதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பழைய பொருளெல்லாம் நம்ம வீட்டில் என்னென்ன பழசு இருக்கோ அதெல்லாம் நம்ம போட்டு எரிக்கிற ஒரு நாள். அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா காப்பு கட்டுற ஒரு முக்கியமான நாள். அது மட்டும் இல்லாமல் நம்ம குலதெய்வத்தை வழிபடுற ஒரு முக்கியமான நாள். இத்தனை சிறப்பு மிக்க நாளுங்க அது. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை அசுத்தமாக கண்டிப்பாக வச்சுக்கவே கூடாது. மிகவும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் போகி அன்று. சரி, இப்போ அந்த மூணு பொருள் என்ன என்ன அது? போகி அன்னைக்கு நம்ம யாருக்கும் கடனாகவும் கொடுத்துடக்கூடாது, தானமாகவும் கொடுத்துடக்கூடாது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. முதல் பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தயிர். நீங்கள் வீட்டில் தயிர் வச்சுருப்பீங்க. பக்கத்தில் யாராவது கொஞ்சம் தயிர் கொடுங்க அப்படின்னு கடனாக கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துறாதீங்க. ஏன்னா தயிரில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அது மட்டும் இல்லாமல் போகி அன்னைக்கு நீங்கள் தயிரை வந்து கடனாவோ இல்லை தானமாவோ கூட நீங்கள் கொடுத்துறாதீங்க, சரிங்களா? அடுத்த பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய். நெய்யையும் நீங்கள் கண்டிப்பாக அந்த அன்னைக்கு தானமோ கடனாவோ கொடுக்கவே கொடுக்கக்கூடாதுங்க. அதுக்கு அடுத்த பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கண்டிப்பாக கல்லுப்பு அந்த அன்னைக்கு தானமாக கொடுக்கவே கூடாது. யாராவது கொஞ்சம், ஏன்னா அக்கம் பக்கம் உள்ளவங்க அந்த அன்னைக்கு சுத்தம் பண்ணிவிட்டு ஏதாவது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஏதோ இந்த தயிரோ நெய்யோ உப்போ ஏதோ ஒன்று கேட்பாங்க. அதில் இந்த மூணு பொருள் தயிர், நெய், உப்பு கேட்டாங்கன்னா மறந்து கூட கொடுத்துறாதீங்க. வீட்டில் உள்ள மகாலட்சுமி வெளியே சென்று விடுவாள். ஏற்கனவே வீட்டில் பல கஷ்டங்களோடு சில பேர் இருப்பாங்க. கடன் பிரச்சனை, அது மாதிரி நிறைய பிரச்சனையில் இருப்பாங்க. தங்க நகை கடன் வச்சுருப்பாங்க, அது திருப்ப முடியாமல் இருப்பாங்க. இந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி தெரியாமல் கூட இந்த பொருளை கொடுத்துட்டிங்கன்னா வீட்டில் உள்ள மகாலட்சுமி வெளியே சென்று விடுவாள். அதனால் மறந்தும் இந்த மூன்று பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி கேட்குறாங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நீங்கள் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. போகி அன்று நம்ம எப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும், நாம் என்னென்ன பொருள்களை போட்டு அந்த அன்னைக்கு காலையில் நம்ம எரிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு என்ன மூலிகை பொருட்களை வச்சு நம்ம நம்ம வாசல், அதாவது நம்ம வீட்டின் வாசலில் காப்பு கட்டணும், இது எல்லாமே தெளிவான விளக்கத்தோடு நான் ஒரு பதிவு போட்டிருக்கேங்க. அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.